உலகெங்கும் வாழும் என் இனிய தமிழ் நெஞ்சங்களுக்கு இயற்கை ஜோதிடர் சார்பாக என் இதயங்கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய இருபத்தி ஏழு வருட ஜோதிட அனுபவத்தில் குறைந்தபட்சம் பதினைந்து வருடமாக தீவிரமாக ஒரு ஆராய்ச்சியில் ஈடுபட்டு, அதிலும் ஒன்பது வருடமாக நேர்த்தியாக ஃபில்டர் பண்ணி ஒரு விஷயத்தை பாடத்தில் படித்து அதை அப்படியே எடுத்துக்கொள்ள முடியாது. எத்தனையோ அறிஞர்கள், எத்தனையோ ஞானிகள் அவரவருடைய சொந்த அனுபவத்தையும் அவருக்கு முன் நடந்த பாடத்தையும் ஒவ்வொரு பதிவிலும் அப்படி ஜோதிட கலையில் எத்தனையோ அனுபவங்களை விட்டு செல்கிறார். அன்றைய காலத்தில் ஜாதகப்படி திருமணம் செய்யவில்லை என்றாலும் பெரியோர்களுக்கு மதிப்பு கொடுத்து தம்பதியர்கள் ஒருவருக்கொருவர் எவ்வளவு கொடுமைகளும் எவ்வளவு வேதனையான ஒரு விஷயங்களும் நடந்தாலும் ஒருவருக்கொருவர் அந்த பெரியவர்களுக்காக பயந்து கொண்டு சில ஆசாபாசங்களை விட்டு கொடுத்து கூட வாழ்ந்தார்கள். ஆனால் இன்றைய அளவில் அப்படி அல்ல. உனக்கு பிடித்திருக்கா, எனக்கு பிடித்திருக்கு, யாரை பற்றியும் கவலை இல்லை என்று தனிச்சையாக முடிவெடுக்கும் காலம் இந்த கலியுலக காலம். அதே போல் ஒரு கணவன் தவறு செய்தாலும் ஒரு மனைவி தவறு செய்தாலும் இன்றைய சட்டத்திட்டப்படி அவரவருக்கு பிடிக்கவில்லை என்றால் விவாகரத்து செய்து விடலாம், மீண்டும் ஒரு திருமணத்துக்கு தயாராகலாம். இதெல்லாம் மனித வாழ்வுக்கு சட்டத்திட்டத்துக்கு சரி வரலாம். ஆனால் மனிதாபிமானம், மனித நேயம், கலாச்சாரம், பண்பாடுக்கு இவைகள் ஒத்து வராது. ஒரு குழந்தை பிறப்பதற்கு ஒரு ஆண் தான் காரணமாக இருக்க வேண்டும். குளோரின் டைப்லேயோ ஊசி முனையிலேயோ இன்னைக்கு குழந்தைகளை பெற்றெடுப்பது ஈஸியான விஷயமாக தோணலாம். ஆனால் அது மனித வளர்ச்சிக்கு பிற்காலத்தில் அது மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகத்தான் மாறும். இதை சாதாரண ஒரு பாமரைக்கு கூட இந்த விஷயம் தெரியும். ஆனாலும் மனிதன் சுகம் கிடைக்க கிடைக்க, மனிதனுக்கு சொகுசான சில விஷயங்கள் கிடைக்க கிடைக்க இன்னும் அதிகப்படியான சொகுசைத்தான் ஏற்படுத்திக் கொள்கிறானே தவிர யாரும் ஹார்ட் ஒர்க் செய்ய விரும்புவதில்லை. அதாவது தீவிரமாக உழைக்க விரும்புவதில்லை. ரெடிமேட் சர்ட்டு வாங்குவது போல் ரெடிமேடு குழந்தையை வாங்கக்கூடிய நிலை ஏற்பட்டு விட்டது. இதற்கெல்லாம் காரணம் என்னவென்றால் அவர் அவருடைய சுயநலம்தான் இதற்கு காரணம். யாரையும் குறிப்பிட்டு ஒரு கவர்மெண்ட்டை குறை சொல்ல முடியாது, ஒரு தனிப்பட்ட மனிதனையும் குறை சொல்ல முடியாது. அதே போல நம்மளுடைய உணவு வகைகளும் பாரம்பரிய முறை இல்லாமல் எந்த உணவிலும் சத்துமானம், விட்டமின்கள் குறைவாக இருக்கிறது. அதே போல் சராசரியாக இன்றைய அளவில் நாற்பது நாற்பத்தைந்து வயதை தாண்டி விட்டால் தொண்ணூறு சதவீதம் ஆண்மை கோளாறு ஏற்பட்டு விடுகிறது. அதே போல் பெண்களுக்கும் கர்ப்பப்பையில் பிரச்சனை ஏற்படுகிறது. அநேகம் பேருக்கு நோய் எதிர்ப்பு சக்தி, டி விட்டமின் சக்தி இல்லாமல் ஆகிவிடுகிறது. இதற்கெல்லாம் காரணம் என்ன?
அன்றைய காலத்தில் ஏதோ ஒரு பத்து சதவீதம் ஐந்து சதவீதம் தான் குழந்தைகள் பிறக்கும் போது குடல் மாலையாக சுற்றி பிறக்க முடியாத குழந்தைகளுக்கு தான் சிசேரியன் செய்து பிறக்க வைத்தார்கள். ஆனால் இன்றைய அளவில் எண்பது சதவீதம் சிசேரியன் நடக்கிறது. ஏதோ ஒரு இருபது சதவீதம் தான் சுபப்பிரசவம் பிறக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் என்ன? மனித பிறப்பு என்பது சாதாரண விஷயம் அல்ல. பல கோடி உயிரினங்களில் மிக அரிதான உயிரினம் மனித இனம். நாம் எல்லோரும் மனித இனத்தால் ஒருவராக இருக்கிறோம். ஆனால் அவரவர்கள் குணத்தால் பல கோடி பல கோடியாக நாங்கள் பிரிந்து விடுகிறோம். மனித இனத்தில் ஒன்று ஸ்ட்ராங்காக இருக்கிறது என்றால் அதுதான் நம் கலாச்சாரம், ஒருவனுக்கு ஒருத்தி என்ற பண்பாடு. இந்த ஒருவனுக்கு ஒருத்தி என்ப பண்பாடு இந்த கலியுகத்தில் எண்பது சதவீதம் குறைந்து விட்டது. இன்றைய நிலவரப்படி அனைவரும் அறிந்த விஷயமாக இருக்கிறது. இந்த நிலை மாற யார் பாடுபடுவார்கள், யார் சிந்திப்பார்கள்? அதை தான் இயற்கை ஜோதிடம் சிந்தித்திருக்கிறது. ஜோதிடம் என்பது மிகப்பெரிய ஒரு உயர்நிலையான ஒரு கல்வி. ஜோதிடம் என்பது சாதாரண ஒரு பரிகார பூஜைக்குள் அடங்குவது கிடையாது. ஜோதிட சாஸ்திரம் என்பது முழுக்க முழுக்க வானவியல் சாஸ்திரமாகும். இந்த வானவியல் சாஸ்திரத்தில் பல உன்னதமான நிலைகள் எல்லாம் இருக்கிறது. அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் கொஞ்சம் ரிஸ்க் எடுக்க வேண்டும். மேலோட்டமா அரைத்த மாவையை அரைத்து கொண்டால் இன்று நாம் வாழ்ந்து விடலாம். நமக்கு வரக்கூடிய ஜென்ரேஷனுக்கு நாம் விட்டு செல்லக்கூடிய ஒரு உண்மையான அனுபவமாக இல்லாமல் போய்விடும். அப்படி ஒரு உண்மையான அனுபவமாக வேண்டும் என்பதற்காகத்தான் இயற்கை ஜோதிடம் மிக அரும்பாடுபட்டு இந்த ஆராய்ச்சியை செய்திருக்கிறது. ஒருவனுக்கு ஒருத்தி மட்டுமல்ல, வாழ்வில் எண்ணற்ற துயரங்கள் அனுபவிக்கிறோம், துரோகங்களை சந்திக்கிறோம், தோல்விகளை சந்திக்கிறோம், அவமானங்களை சந்திக்கிறோம். இதற்கெல்லாம் என்ன காரணம்? இவைகளெல்லாம் முன் ஜென்ம கர்ம வினை என்று சர்வசாதாரணமாக எல்லோரும் சொல்லிவிடுவார்கள். ஆம், அது உண்மைதான். முன் ஜென்மத்தை பற்றி நமக்கு தெரியாது. அடுத்த ஜென்மத்தில் எப்படி பிறக்க போறோம் என்று தெரியாது. அது தெரியாதனால்தான் பலரும் பலவிதமான கடவுள்களை வணங்கி கொண்டு இது எங்க கடவுள் உங்க கடவுள் என்று அடித்து கொண்டு அதுக்காக சில பேர் உயிரை விடக்கூடிய நிலை ஏற்படுகிறது. இதை புரிந்து கொண்டால் எல்லோரும் ஓர் குலமே, எல்லோருக்கும் ஒரே தெய்வமே. அவரவர் மதப்படி அவரவர் கடவுளை வணங்கட்டும், யாரும் அதில் தலையிட வேண்டாம். அவரவர் சுய வாழ்க்கையில் அவரவர் விருப்பப்படி நடக்கட்டும், அதில் யாரும் தலையிட வேண்டாம். ஏன்னா தனிப்பட்ட மனிதன் வாழ்வு என்பது அது அவனுக்குரியதே, அதை யாரும் தலையிட வேண்டாம். ஆனால் இந்த இடத்தில் நீங்கள் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஒவ்வொரு குழந்தையும், அந்த குழந்தை ஞானியாக இருக்கட்டும், விஞ்ஞானியாக இருக்கட்டும், மிகப்பெரிய அக்யூஸ்டாக கூட இருக்கட்டும், எல்லா குழந்தைகளும் பிறக்கும் போது ஏதும் அறியாமல் ஒன்றும் தெரியாமல் தான் பிறக்கிறது. அது வளரக்கூடிய இடங்களை வைத்தும், அது பேசக்கூடிய மொழிகளை வைத்தும், அது பார்க்கக்கூடிய பொருள்களை வைத்தும், தன்னுடைய அனுபவங்களை வைத்துத்தான் ஒவ்வொரு குழந்தைகளும். அதுதான் அரிய வகையான மனித பிறப்பு. இந்த மனித பிறப்பு என்பது சாதாரண விஷயமல்ல. நம்ம பிறக்கும் போதுதான் நமக்கு தெரியாதே தவிர நாம் இன்னொரு குழந்தையை உருவாக்கக்கூடிய சக்தியை இறைவன் கொடுத்திருக்கிறான். அந்த சக்தியை சரியாக யூஸ் பண்ணோம் என்றால் நம்மளுடைய விதி எப்படி எழுதியிருந்தாலும் நம்மளுடைய குழந்தைகள் விதியை நம்ம சரியாக எழுத முயற்சிக்க வேண்டும். அது நாம எழுத முடியாது, இறைவன் தான் எழுதுவான். ஆனால் இடத்திலிருந்து ஒரு பஸ் ஸ்டாப்புக்கோ ஒரு ரயில்வே ஸ்டேஷனுக்கோ செல்ல வேண்டும் என்றால் அதற்கு நாலு ரூட் இருக்கும், அஞ்சு ரூட் இருக்கும், ஒவ்வொரு இடத்துக்கு இரண்டு ரூட்டுகள் இருக்கும். அந்த இரண்டு ரூட்டில் எந்த ரூட்டு நமக்கு நல்லது என்று சிந்திக்கும் ஆற்றல் நம்மளுக்கு கொடுத்திருக்கான் இறைவன். இதற்கு மேல் எக்ஸாம்பிள் வேண்டாம் என்று நினைக்கிறேன். ஏனென்றால் உதாரணம் சொல்லிக்கொண்டு போனால் வீடியோ நீண்டு கொண்டு தான் போகும். அதனால் சொன்ன உதாரணத்தை வைத்து மனித வாழ்வை பற்றி நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஏன் இந்த உதாரணம்லாம் சொல்லுகிறோம் என்றால், நம்ம பிறப்பு என்பது நம்ம கையில் இல்லை. ஆனால் அடுத்த ப்ரொடக்ஷன், அடுத்த உயிரை தயாரிக்கக்கூடிய வல்லமை இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிறான். அந்த வல்லமையைத்தான் இயற்கை ஜோதிடம் மிக துல்லியமாக ஆராய்ந்திருக்கிறது. ஒரு தம்பதியரின் திருமண நாட்கள் மிக துல்லியமாக இயற்கை பிரபஞ்சங்கள் நாட்களுக்கு தகுந்த மாதிரி அமைய வேண்டும். இவ்வளவுதான் சிம்பிள். மிக சிம்பிளான விஷயத்தை மற்றவர்கள் ஆராய்ந்திடாமல் திருமணத்தின் போது வெறும் பத்து பொருத்தத்தை மட்டும் பார்த்துவிட்டு, திருமண பொருத்தம் என்பது சாதாரண ஒரு பேசிக்காகும். அதற்கு மேல் கிரக நிலைகள் பொருத்தம் பார்ப்பதுதான் உத்தமமாகும். சிலர் வெறும் பத்து பொருத்தத்தை மட்டும் பார்த்துவிட்டு திருமணம் செய்து கொள்வார்கள். பின் வாழ்க்கையில் அவர்கள் படும் வேதனை போது, நான் ஜாதகம் பார்த்தான் திருமணம் செய்தேன், என் வாழ்வில் இப்படி ஆகுது என்று அலட்சியமாக பேசக்கூடிய நிலை ஏற்படும். ஒரு நாளுடைய தேதி ஆங்கில தேதியாக இருக்கட்டும், தமிழ் தேதியாக இருக்கட்டும், எந்த தேதியாக இருந்தாலும் அன்றைய நாட்களின் ஒரு ஆணின் கிரக நிலை நாட்கள் எப்படி இருக்கிறது, அந்த பெண்ணுக்கு தகுந்த கிரக நாட்கள் எப்படி இருக்கிறது, இந்த இரண்டு நாட்களும் சமமாக வரக்கூடிய ஒரு நாட்களை தேர்வு செய்ய வேண்டும். அந்த சமமான நாட்களை இருவருக்கும் திருமணம் செய்து வைத்தோம் என்றால் அவர்கள் வாழ்வில் பல துன்பத்தில் இருந்து மீள்வார்கள். அது மட்டுமில்ல, ஊனமுள்ள குழந்தை நூறு சதவீதம் பிறக்காது. கடந்த ஒன்பது வருடமாக நம்மிடம் வரக்கூடிய ஒவ்வொரு கிளைண்டை வைத்தும் நாம் இதை துல்லியமாக ஆராய்ந்திருக்கிறோம். அதே போல் இவர்களுக்கு சிறு சிறு சண்டை என்பது ஒரு காய்ச்சல், தலைவலி, ஜலதோஷம் வருவது போல் அது அவ்வப்போது தலை தூக்கும், அது அவ்வப்போது ஓய்ந்துவிடும். அதாவது காலையில் சண்டை தொடங்கினால் இரவு படுப்பதற்குள் அந்த சண்டை முடிந்துவிடும். இந்த சம நாட்களை திருமணம் செய்து வைத்தால் தம்பதியர் இருவருக்குள் ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் இருவருக்கும் சமமான நாட்கள் திருமண நாட்களாக அமையாமல் ஒருவருக்கு மட்டும் வேல்யூ அதிகமாக இருந்து ஒருவருக்கு டவுன் ஆனால், இதற்கு முன் அவர்கள் உயிருக்கு உயிராக காதலித்திருந்தாலும் அன்று முதல் யாருக்கு டவுன் ஆகிறதோ அவர்களின் உள் உணர்வுகளை யாருக்கு வேல்யூவாக இருக்கோ அவர்கள் அவர்களை கண்டு கொள்ள மாட்டார்கள். அதனால் இருவரில் ஒருவர் நம்ம திருமணத்துக்கு முன்னாடி என்னை எப்படியெல்லாம் கொஞ்சினார், எப்படியெல்லாம் பேசினார், திருமணத்துக்கு பிறகு அப்படியே மாறிவிட்டார் இந்த மனுஷன் என்று ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும் புலம்ப வேண்டிய நிலை ஏற்படும். இதைத்தான் இயற்கை ஜோதிடம் மிக துல்லியமாக ஆய்வு செய்திருக்கிறது. இது நாள் வரை பொருத்தங்கள் பார்த்து திருமணம் செய்தார்கள். இருவருக்கும் கிரக நிலைகள் நட்பாக இருக்கிறதா எதிரியாக இருக்கிறதா என்று பார்த்து திருமணம் செய்தார்கள். ஆனால் திருமண நாட்களை கோட்டை விட்டு விட்டார்கள். இருவருக்கும் சமமான நாட்களை திருமணம் செய்வதால் என்னென்ன லாபம் கிடைக்கும் என்றால், முதலில் ஊனமுற்ற குழந்தை நூறு சதவீதம் பிறக்காது. இரண்டாவது, ஒருவருக்குள் ஒருவர் மனவாழ்வில் எவ்வளவுதான் சங்கடங்களை சந்தித்தாலும் மற்றவர்கள் தலையிட முடியாது. மற்றவர்கள் கேட்பார் பேச்சை கேட்காமல் அவர்களுக்குள்ளேயே அந்த சண்டையை சமாதானம் பண்ணி மீண்டும் அவர்களுக்குள் ஒற்றுமையாகி விடுவார்கள். மூன்றாவது, வீட்டின் நிதி நிலையை பொறுத்து தனிச்சையாக முடிவெடுக்காமல் இருவரும் கலந்து உரையாடி எவ்வளவு பெரிய கடன் நிதியாக இருக்கட்டும் வரவாக இருக்கட்டும் இரண்டையும் சரிசமமாக ஒருவருக்குள் ஒருவர் அட்ஜஸ்ட் செய்து வளர்ச்சி பாதையை நோக்கி செல்வார்கள். நான்காவது, திடீரென்று நடக்கக்கூடிய விபத்துக்கள், திடீரென்று நடக்கக்கூடிய கடன் பிரச்சனை, திடீர் திடீர் என்று ஒரு விரக்தியான சூழ்நிலைகள், திருட்டு களவு என்று திடீரென்று நடக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் எச்சரிக்கைப்படுத்தி கொண்டு வரும். அதில் விழிப்புணர்வு கொள்வார்கள். எச்சரிக்கை என்பது கால சூழ்நிலை பொறுத்து அந்தந்த காலகட்டத்தில் இறையருள் இறையருளால் தப்பித்துக் கொள்வார்கள். அவ்வளவு பெரிய சூட்சமத்தை இயற்கை ஜோதிடம் மிக துல்லியமாக ஆய்வு செய்திருக்கிறது. அஞ்சாவது, நல்ல பாசமுள்ள இவர்களை கடைசி காலத்தில் நல்ல அரவணைப்போடு அன்போடு பார்த்து கொள்ளும் குழந்தைகளை ஈன்றெடுப்பார்கள். ஒரு சந்ததிகளுக்கு நேரங்காலம் சரியாக அமைந்தால்தான் அவர்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் நல்ல வாரிசுகளாக பிறக்கும். ஐந்து விதமான பஞ்சபூதங்களும் நமக்கு சரியாக அமைய வேண்டும் என்றால் மனிதாபிமானமே இல்லாமல் சில அக்யூஸ்டுகளாக நம்ம பார்க்கிறோம். அப்படிப்பட்ட அக்யூஸ்டுகள் இனி பிறக்க மாட்டார்கள். ஏனென்றால் நாளும் கோளும் செய்யாதது வேறு எவராலும் செய்ய முடியாது. ஒவ்வொரு நாட்களுக்கும் மிக வலுவான விஷயங்கள் இருக்கிறது. அந்த வலுவான விஷயங்களை நாம் தெரிந்து கொண்டு வாழ்க்கையில் வளம் பெற வேண்டும். அதுவே இயற்கை ஜோதிடத்தின் நோக்கமாகும். ஏற்கனவே திருமணம் ஆனவர்கள் கூட மீண்டும் ஒரு நல்ல நாட்களை தேர்வு செய்து தம்பதிகள் இருவருக்கும் ஒரு நல்ல நாட்களில் திருமணம் செய்து கொண்டால் செல்போன், லேப்டாப்லாம் எப்படி வைரஸ்கள் டிலேட் ஆகிறதோ அதேபோல் பழைய எண்ண அலைகளும் தீய சக்திகளும் மெல்ல மெல்ல டிலேட் ஆகி மீண்டும் நல்ல புனிதமான கிரக நிலைகளை புதுப்பித்துக் கொள்ள முடியும். கொஞ்ச நாள் முயற்சி செய்தால் மீதி இருக்கும் நாள் மிக சந்தோஷமான நாட்களாக அமையும். ஒரு நாடு வளம் பெற வேண்டும் என்றால் ஒரு நல்ல தலைவன் அமைய வேண்டும். ஒரு நல்ல தலைவன் அமைய வேண்டும் என்றால் அந்த நல்ல தலைவனை ஈன்றெடுக்கக்கூடிய தம்பதிகள் அமைய வேண்டும். ஒரு நல்ல தம்பதிகள் அமைய வேண்டும் என்றால் நாளும் கோளும் நல்லபடியாக அமைய வேண்டும். அந்த நாளும் கோள்களை நல்லபடியாக தெரிந்து கொண்டு இனி நமக்கு இருக்கும் சந்ததிகளுக்கும் அந்த நாளும் கோள்களை திருமணம் செய்து வைப்போம். நம்மளுடைய திருமண நாட்களையும் அந்த நல்ல நாட்களில் தேர்வு செய்து திருமணம் செய்து மீண்டும் மீண்டும் அந்த நாட்கள் வரும்பொழுது நாம் அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அந்த நாளை நாம் கொண்டாட ஆரம்பித்தால் அந்த நாளும் கோளும் தான் இறைவன். இறைவனை கண்ணால் பார்க்க முடியாது, அனுபவ ரீதியாகத்தான் பார்க்க முடியும். கடவுளை தேடி எங்கும் ஓடாதே, உன்னுடைய இதயத்துக்குள் தான் அந்த கடவுள் இருக்கிறார். உன்னுடைய எண்ண அலைகள் தான் கடவுள் இருக்கிறார். உன்னுடைய எண்ண செயற்பாடுக்குள்ளத்தான் கடவுள் இருக்கிறார். உன் எண்ணங்களும் செயல்களும் சரியாக நீ இயக்கினால் உன்னுடைய வாழ்வு தன்னை போல நல்ல விதமாக இயங்கும். அதுதான் இறையருள். அந்த இறையருளை எங்கும் தேடி அலைய வேண்டாம், உனக்குள் தான் இருக்கிறது. அதுதான் ஃபஸ்ட்டு மூவிங் பிறப்பு. அந்த பிறப்புக்கு ஃபஸ்ட்டு மூவிங் திருமணம். அந்த திருமணத்துக்கு ஃபஸ்ட்டு மூவிங் நல்ல நாட்கள். அந்த நல்ல நாட்களை இயற்கை ஜோதிடம் மிக துல்லியமாக ஆராய்ச்சி செய்திருக்கிறது. அவரவர்கள் சுய ஜாதகத்தை பரிசோதித்து கொண்டு உங்களுடைய திருமண நாட்களை மீண்டும் மாற்றி அமைத்து கொண்டு வாழ்வில் எல்லா வளமும் பெற வேண்டும் என சொல்லி மீண்டும் அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.